ஓம் வாராகி அன்னையே போற்றி. பஞ்சமி நாயகி சுந்தரி சூலினி தஞ்சமென்றோம் தாயே! சங்குடன் சக்கரம் கொண்டவளே தேவி வராகியளே! தேவி வராகியளே! தேவி வராகியளே! வெண்மதி சூடிய வேத விலாசினி மரகதமேனியளே! அன்பரை காத்திடும் அம்பிகையே ஆதிவராகியளே! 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 பொன்னடி போற்றிட வந்தவர் வேண்டுதல் பற்றுடன் கேட்பவளே! வெற்றிகள் அருளும் பைரவியே சூரவராகியளே! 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 மங்கையர் வாழ்வினில் இன்பமளித்திடும் மங்கள ரூபிணியே! சஞ்சலம் நீக்கிடும் சங்கரியே சிம்மவராகியளே! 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 முக்தியை தந்திடும் புண்ணிய பூமியில் காவலும் நின்றவளே! பக்தரை காக்கும் குலமகளே காசி வராகியளே! காசி வராகியளே! காசி வராகியளே! அண்டச்சராச்சரமாளும் பராபரி சீல சிரோன்மணியே! அஞ்சுதல் போக்கிடும் தேவதையே தஞ்சை வராகியளே! தஞ்சை வராகியளே! தஞ்சை வராகியளே! வஞ்சக மானிடர் செய்திடும் தீமைகள் வேரோடு சாய்ப்பவளே! நெஞ்சினில் நிம்மதி சேர்ப்பவளே ஞானவராகியளே! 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 செல்வ செழிப்பினை தேக பலத்தினை வாரி வழங்கிடுவாள். வல்லமை தந்தே தேற்றிடுவாள் வீரவராகியளே! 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 நாடி வரும் துயர் ஓடிவிடும் இது நான் மறை சத்தியமே. தேடி வந்தோர் வினை தீர்ப்பவளே தெய்வ வராகியளே! தெய்வ வராகியளே! தெய்வ வராகியளே! மந்திர யந்திர பூஜைகளில் மிக மகிமைகள் கொண்டவளே! பெருவரம் தந்தே மகிழ்பவளே காளி வராகியளே! காளி வராகியளே! காளி வராகியளே!
எதிரிகள் செய்வினை ஏவல் கருப்பினை வேரோடு சாய்ப்பவளே! சதிகளை தவிடெனச் செய்பவளே சக்தி வராகியளே! சக்தி வராகியளே! சக்தி வராகியளே! வாழ்வை வெறுத்தவர் தலைவிதி எல்லாம் மாற்றிடும் தூயவளே! துணையென என்றும் நீதானே அன்னை வராகியளே! அன்னை வராகியளே! அன்னை வராகியளே! பஞ்சமி நாயகி சுந்தரி சூலினி தஞ்சமென்றோம் தாயே! சங்குடன் சக்கரம் கொண்டவளே தேவி வராகியளே! தேவி வராகியளே! தேவி வராகியளே!